தமிழ்நாட்டிற்கு சரிவர நிதி ஒதுக்காத மத்திய ஒன்றிய அரசை கண்டித்து மணலி மண்டல கூட்டத்தில் தீர்மானம். திருவொற்றியூர், பிப் பதினொன்று சென்னை மாநகராட்சி மணலி மண்டல கூட்டம் மன்ற கூடத்தில் மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. உதவி ஆணையர் பொறுப்பு தேவேந்திரன், செயற்பொறியாளர் பழனி மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மண்டல குழு தலைவர் பேசும்போது நடப்பு நிதியாண்டிற்கான ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கான நிதியை சரிவர ஒதுக்காத ஒன்றிய அரசை வன்மையாக கண்டித்து தீர்மானம் கொண்டு வருவதாகவும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் சீரிய முயற்சி இனால் மணலி மண்டலத்தில் கடந்த மாதத்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக கொடுத்த பள்ளி கட்டிடங்கள், பல்நோக்கு மைய கட்டிடங்கள், மாமன்ற உறுப்பினர் கட்டிடங்கள், மயான பூமிகள், வீட்டு வசதி வாரிய குறிப்புகள், பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகள், உடற்பயிற்சி கூடங்கள் இப்படி பல கட்டடங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. இதனால் மணலி மண்டலம் மேலும் சிறந்த மண்டலமாக மாறி வருகிறது. இதற்காக நமது மணலி மண்டல மக்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் மற்றும் அனைவர் சார்பாகவும் முதலமைச்சர்களுக்கு மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூட்டத்தில் பதிவு செய்தார். இந்த கூட்டத்தில் நூற்று ஐம்பத்து ஒன்பது அலுவலக தீர்மானங்கள் உட்பட மண்டலத்தில் உள்ள எட்டு கவுன்சிலர்களில் குறிப்பாக நான்கு திமுக, மூன்று அதிமுக, ஒரு காங்கிரஸ் கவுன்சிலர் உட்பட அனைவரும் தீர்மானங்களுக்கு ஒப்புதல் தந்தனர்.